ஹாட் ஸ்டார்ல இப்போ one of the biggest hit web சீரிஸா ஒளிபரப்பாகிட்டு வர ஒரு வெப் சீரிஸ் தான் ஹார்ட் பீட். இந்த வெப் சீரிஸ் முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றவங்களுக்கு இடையில நடக்கிற பல முக்கியமான விஷயங்களை மையமா வச்சு உணர்வு பூர்வமா எடுத்துட்டு வந்துட்டு இருக்கனால இந்த வெப் சீரிஸ்க்கு பயங்கரமான ஃபேன் ஃபாலோயிங்ஸ் உருவாகி இருக்காங்க. இந்த வெப் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகி இது வரைக்கும் சுமார் தொண்ணூத்தி ஆறு எபிசோட்ஸ் சீசன் ஒன்ல டெலிகாஸ்ட் ஆகி இருக்க நிலையில யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு அடுத்த வாரத்தோட முடிய போறதா ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது இந்த வெப் சீரிஸோட ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. பல ரசிகர்கள் ஏன் இப்போ முடிக்க போறீங்க, இன்னும் கொஞ்சம் மாசம் கொண்டு போங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த வெப் சீரிஸ்ல மெயின் ஹீரோயினா ரீனா கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை தீபா பாலு அவர்கள் முதன் முறையா இத பத்தி சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க, நான் இதுவரைக்கும் பல வெப் சீரிஸ் மற்றும் ஷார்ட் பிலிம்ஸ்ல நடிச்சிருக்கேன். ஆனா இப்போ இந்த ஹார்ட் பீட் வெப் சீரிஸ்ல ரீனா கேரக்டர்ல நடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஃபேன்ஸ் ஆகிய நீங்க கொடுத்திருக்க லவ் அண்ட் சப்போர்ட்ன்றது அளவு கடந்தது. இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ நான் இதுவரைக்கும் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல. உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதே மாதிரி சூப்பரா போயிட்டு இருக்க இந்த ஹார்ட் பீட் வெப் சீரிஸ் முடிய போறது உங்களுக்கு எவ்வளவு சோகமா இருக்கோ அதை விட அதிகமா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. எனக்கு இன்னும் பல எபிசோட்ஸ் போகணும் அப்படின்னு தான் ஆசை. ஆனா என்ன பண்றது, சில விஷயங்களை எவ்வளவு போராடினாலும் நடக்காது. மேலும் இந்த வெப் சீரிஸ் முடிய உண்மையான காரணம் இதோட சீசன் டூவை இன்னும் பெட்டரா எடுக்கணும் அப்படின்ற சில காரணங்களால இப்போ இதை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா பல பேர் பல விதமான விஷயங்களை பொய்யா சொல்லிட்டு வராங்க. அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. இதே மாதிரி உங்க சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை தீபா பாலு சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் ஹார்ட் பீட் வெப் சீரிஸ நீங்க எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.